ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ராம அவதாரம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ராமபிரான் இந்த பூலோகத்தில் அவதரித்த நாளைத்தான் ராம நவமி என்று கூறுகின்றோம். பங்குனி மாத வளர்பிறையில் வரும் நவமி திதியில் ராமர் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு ராம நவமி விழா ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்திக்கு கோசலை, சுமித்திரை, கைகேயி என்று மூன்று மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் வெற்றி கொடி கட்டி பறந்த தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. தசரத சக்கரவர்த்தியின் குருவான வசிஷ்ட முனிவரிடம் சென்று குழந்தை பாக்கியம் பெற என்ன செய்யலாம் ஆலோசனை கேட்டார். முனிவர் சொன்ன ஆலோசனைப்படி தன்னுடைய அரண்மனையில் புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்த முடிவு செய்தார். யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் யாக தீயிலிருந்து யக்னேஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு குடுவையை தசரத சக்கரவர்த்தியின் கையில் கொடுத்தார். இந்த குடுவையில் இருக்கும் பாயாசத்தை மன்னரின் மனைவிகள் அருந்த வேண்டும் என்று கட்டளையும் இட்டார். யக்னேஸ்வரர் தசரதனின் மனைவிகளும் பாயாசத்தை அருந்தினர். அதன் பின்பு பங்குனி மாதம் நவமி தினத்தில் கோசலை ராமபிரானை பெற்றெடுத்தாள். கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனும் மகனாக பிறந்தார்கள். ராமர் வசிஷ்ட முனிவரிடம் வித்தைகள் கற்று தேர்ந்தவர். ராம பாணத்திற்கு இணை வேறு எதுவும் இல்லை. ராமர் வாழ்க்கையில் தனக்கு இத்தனை இன்னல்கள் கஷ்டங்கள் வந்த போதிலும் நேர்மை தவறாமல் நடந்து கொண்டவர். இந்த பூமியில் மனிதனாக பிறப்பவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உதாரணமாகவும், ஆட்சியை நடத்தும் ஒரு மன்னன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும் வாழ்ந்தவர்தான் ராமபிரான். பொதுவாக அஷ்டமி திதி அன்றும் நவமி திதி அன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இதனால் வருத்தப்பட்ட அஷ்டமியும் நவமியும் ஒரு நாள் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டன. விஷ்ணு பகவான் அவைகளுக்கு ஆறுதல் அளித்தார். உங்கள் இருவரையும் போற்றக்கூடிய நாள் வரும், அதுவரை நீங்கள் இருவரும் காத்திருக்க வேண்டும் என்று கூறினார். அதன்படியே அஷ்டமி திதி அன்று எம்பிரான் கிருஷ்ணர் அவதாரத்தையும் நவமி திதி அன்று ராம அவதாரத்தையும் எடுத்தார். இப்படிப்பட்ட நிலையில் நாம் எல்லோரும் கோகுலாஷ்டமியும் ராம நவமியும் அஷ்டமி நவமி திதியில் கொண்டாடி வருகின்றோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.